Welcome to Athees palace. இன்றைக்கு சுட சுட ஒரு வீடியோ எடுத்து போட்டிருக்கிறேன் பாருங்க. Spring டைமில் எங்களோட garden எப்படி இருக்குது? இப்போ தான் எல்லாம் துளிர்த்து வருது. இதெல்லாம் நல்ல வடிவான பூ வருமணி. இது இப்போ ஸ்ப்ரிங்கில் பூக்கிற பூ தான். ரோஸில் எல்லாம் இப்போ தான் முட்டு வர தொடங்குது. இதெல்லாம் இப்போ தான் பூ விரியுது. இது எல்லாமே பூக்கும் இனி. அப்படியே இங்கே பாருங்க, ஆப்பிள் எல்லாம் பெருத்து கொண்டு வருது. எனக்கு ஆசை ஆசையாக இருக்குது. இது எப்போ பழமாக போகுதோ தெரியல. பழமாகிறதுக்கு இடையில எனக்கு மாங்காய் மாதிரி சாப்பிட ஆசை. கொத்து கொத்தா காய்ச்சிருக்கு இந்த முறை. சின்ன கண்டு தானே, ஒவ்வொரு வருஷமும் காய்ச்சி விழுந்துடும். இந்த முறை அப்படியே இருக்குது. இது எல்லாமே ஸ்ப்ரிங்குக்கு பூக்கிற பூக்கள் தான். செவ்வந்தி எல்லாம் இப்போ தான் மொட்டு வருது. நான் அப்பப்போ சாப்பிட்ற பழங்களை கொண்டு வந்து போட்டு விடுறேன் நான். இது அப்படி தானாக முளைச்சி வந்திருக்குது. என்ன மரமண்டே தெரியல. நானும் விட்டுருக்கிறேன் பாப்போம்னு சொல்லி. எப்படியே பாருங்க. இனி சம்மருக்கு தான் இது நல்ல பூ வரும். இப்போ Spring தானே.
இது வந்து கிரேப்ஸ். அது வளர்ந்து நல்லா வாரத்துக்கு இடையில திருப்பி குளிர் வந்து அதை பட வச்சிருது. இது வந்து வாங்கி வச்சிருக்கிறோம், இனித்தான் நடவணும். இது வந்து ப்ளம் தான், இது ப்ரூன் ட்ரீ தான். இங்கே டெய்ஸி பிள்ளைய வெயிலுக்கு நித்திர கொள்றாவாம். அதுவும் அந்த இணல்ல போய் படுத்திருக்கிறா. செவ்வந்தியெல்லாம் சூப்பராக வந்திருக்குது. ஆசையாக இருக்கு பார்க்கவே. எல்லாமே இப்போ வாங்கி வச்சிருக்கிறது தானே, இனித்தான் வரும். தக்காளி கேரட் போட்டு வச்சிருக்கிறேன். இதுக்குள்ள கொத்து கொத்தா காய்க்க போகுது. இது வந்து ஸ்ட்ராபெரி. நான் ஒன்றும் புதுசாக நடையில, பழசு தான். அதில் அவ்வளோ சத்து இல்லாத மாதிரி கொஞ்சம் பூ வந்திருக்குது. இதில் செவ்வந்தி வச்சிருக்கிறேன். இதுக்கும் ஸ்ட்ராபெரி தான், இதுக்கும் ஸ்ட்ராபெரி தான். எல்லாம் பூ வந்திருக்கு. இங்கே பீ ஒன்று வந்திருக்கு. அப்படியே இந்த பெரிய பாக்ஸில் கேபேஜ் இது சுண்டலாம் வந்துட்டுது. இல்லையெல்லாம் வெங்காயம். இதில் ஒரே ஒரு பீட்ரூட் தான் இப்போ தப்பி இருக்குது. நான் இப்போ ஏப்ரல்லே வச்சுட்டேன். இப்போ மே தானே, ஒன் மந்த் தானே, கொஞ்சம் குளிராக இருந்தது. இப்போ தான் நல்ல வெயில் வந்திருக்குது. இது கேபேஜ். இது ரெண்டு நோக்குள் இதில் இருக்குது. கேரட். இது கேபேஜா காலிஃப்ளவரா தெரியலை, இன்னும் மறந்துட்டு. அதில் கோணும் வாங்கி ஒன்று அதில் வச்சிருக்கிறேன். வெங்காயம் நல்லா வந்துட்டுது, ஒன் மந்த் ஆயிட்டுது. சரி, இப்படி இங்கே சுண்டலாம். இது வந்து செவ்வந்தி போட்டிருக்கிறேன். அதில் இணலுக்காக மூடி வச்சிருக்கிறேன். இது இப்படியே உருளைக்கிழங்கு உருளைக்கிழங்கு வந்து பெட்டி பெட்டியாக கண்ணா பின்னாண்டு முளைக்குது. அதை பிடுங்கி ஒரு சைட்டாக வச்சிருக்கிறேன். இதில் வந்து ரோஸ் இப்போ தான் குருத்து வருது. பட்டு போன படையில் அந்த விண்டருக்கு இலை போனது குருத்து வருது. சாடிக்கே இருந்த புதினாவை கொண்டாந்து இதில் வச்சிருக்கிறேன். இப்போ தான் முளைக்குது, பார்ப்போம். அப்படியே இவர் வந்து என்ன பேர் இதுக்கு, இந்த பூமரம். இது எங்கட ப்ரூன் ட்ரீ, பிரிட்டிஷ் ப்ளம். அது என்னவோ அது சத்து காணாதான் இல்லை ஒரு மாதிரி வந்துட்டுது. ஆனால் நிறைய காய்ச்சிருக்குது. இது காய் வருமா இல்லையா எனக்கு தெரியல. இங்கே இந்த பழம் குட்டி குட்டியாக பழுக்கும். எங்கே இருக்குது, எங்கே இருக்குது, எங்கே இருக்குது? இந்த இங்கே பாருங்க, ஒரு குழக்காவே இருக்குது பழம். ஆனால் இது பழுக்குமா இல்லையான்றது எனக்கு தெரியல. எப்படியே வந்தால் இது வந்து பூக்கண்டுக்காகத்தான் இந்த பாக்ஸ் செய்து எடுத்திருக்கிறேன். ஆனால் அதில் எல்லாம் மிக்ஸ் அண்ட் <laughs> மேக்ஸாக வச்சு இருக்கிறேன். இதெல்லாம் வடிவான இந்த இந்த பூ மரம் வந்து நல்ல வடிவான இந்த கார்த்திகை பூன்னு சொல்கிற மாதிரி வரும். இங்கே இந்த பூ மரம் நெக்ஸ்ட் இயர் நல்லா வந்துடும். இது வந்து ஃப்ரெஞ்ச் பீன்ஸ், இந்த எல்லோ கலரில் அதில் கொஞ்சம் வச்சுருக்கிறேன். மற்றதெல்லாம் செவ்வந்தி போட்டிருக்கிறேன். இதெல்லாம் பூ மரம் தான். கொடியில் ஏறட்டு மண்டு வச்சிருக்கு. இது வந்து இந்த பிங்க் கரண்ட். இந்த முறை பூச்சி அடித்ததில் காய் குறைஞ்சி போயிட்டுது. இங்கே பாருங்க, கொஞ்சம் காய் தான் இருக்குது. இந்த முறை பெருசாக இல்லை, இல்லாட்டி நிறைய வரும். இது கிழங்குல வர பூ, வடிவான பூ வரும். டைம் இருக்குது இதுக்கு. இது ஜூலையில் தான் வரும். அப்படியே இதில் இது ஒரு பெரிய பம்பாய் வெங்காயம் வச்சேன். இப்போ தான் பூ வருது. இங்கே நல்ல குண்டு குண்டாக வருது. திக்கான வெங்காயம் பெருசு, லீக்ஸ் மாதிரி வருது. இது என்ன ஃப்ளவர்ஸ் பூத்துட்டு பாருங்க, சூப்பராக லாஸ்ட் இயர் வச்சது. எவ்வளோ அழகான பூ வந்து பாருங்க. நிறைய பூத்திருக்கு, நிறைய மொட்டும் வந்திருக்கு. இப்படித்தான் அந்த மரம், மற்ற மரம் கார்த்திகை பூ மரம் மாதிரி அதுவும் மரம். இது தானாகவே இந்த பெட்டியில இருந்து முளைச்சிட்டுது உருளைக்கிழங்கு. இது சினோ பீஸ் நல்லா வருது வெயிலுக்கு. பீன்ஸ். இதுக்கும் ஒரு அந்த கொடி பூ மரம் தான். வடிவான பூ வரும். இன்னும் மொட்டு வரையில. நெக்ஸ்ட் இயர் தான் பூ வரும் போல இருக்குது. இது மாதிரி வச்சு டூ இயர்ஸ் ஆகுது. இவரும் கேபேஜ். இது வந்து சோழன் வச்சிருக்கிறேன். இந்த முறை தான் சோழன் வச்சிருக்கிறேன்னு பார்ப்போம். முந்தைய ஒருக்கா வச்சுனா வரே இல்லை. மற்றதெல்லாம் பீன்ஸ். இதுக்கு டைம் இருக்குது. இது எழும்பி இந்த ஃபுல்லாக இந்த இதில் எல்லாம் செட் பண்ணியிருக்கிறேன். இதில் வரும் ஃபுல்லாக அப்படி மேல் வரைக்கும் போகும். இது வந்து புதினா கொஞ்சம் சாடிக்கு இருக்குது.
இதுலேயும் வெங்காயம் வச்சு நல்லா வந்துட்டார். இது வந்து பிளாக் கரண்ட். இந்த முறை இதுவும் காய்க்கல. இவர் வந்து இந்த கூஸ்பெரி முழு நெல்லி பாருங்கோ, நிறைய காய் வந்திருக்கு. அது இப்போ தெரியாது, கொத்து கொத்தா வந்திருக்கு காய். இங்கே இங்கே பாருங்கோ, காயலை நிறைய வந்திருக்கு. இங்கே இது நல்ல கொத்து கொத்தா காய்க்கும். பெரிய மரம் ஆயிட்டுது இது. இதுக்கும் ஒரு பாக்ஸ். இதுலேயும் இங்கால உருளைக்கிழங்கு வீரம் காட்டி கொண்டு வருது. இதுக்குள்ளேயும் கேரட், நோக்குள், கேபேஜ், இங்கால பீன்ஸ் கொடி எலும்புது. ஜூன் ஜூலையில் தான் நல்ல அடர்த்தியாக வந்திருக்கு. இப்போ தானே எல்லாம் முளைக்குது குட்டி குட்டியாக. இது உருளைக்கிழங்கு கண்டபடி முளைக்குதுன்னு இந்த சாடிக்குள்ளேயும் கொண்டு வந்து வச்சிருக்கிறேன். இதுக்குள்ள பாருங்கோ, இதுக்குள்ளேயும் கேரட் வச்சிருக்கிறேன். இது என்ன தெரியுதோ, சுக்குனி கோஜெட்டுன்னு சொல்கிறது. இது வந்து கொடியில் பீன்ஸ் எலும்புது. சோளன் அதுக்கு இருக்குது, நோக்குள், கேரட், இதெல்லாம் இந்த பாக்ஸ் அடித்து இங்கே பாருங்க, இப்படி நீட்டுக்கு பாக்ஸ் அடித்து அதுக்குள்ளே வச்சிருக்கு. அப்போ தான் பாதுகாப்பாக வளரும். இது உருளைக்கிழங்குக்காகத்தான் இந்த பாக்ஸ் அடித்தது. அதுக்குள்ளே வெங்காயம் வச்சிருக்கிறேன். ஏனென்றால் அந்த வெங்காயம் பிடுங்கி முடிய இந்த வெங்காயம் வந்துடும். இதுக்குள்ளேயும் ரெண்டு பீன்ஸ் சைட்டில் வச்சிருக்கு, ஃப்ரெஞ்ச் பீன்ஸ். இது வந்து மரமாகவே காய்க்குமென்று நினைக்கிறேன். மற்ற சோளன் வச்சிருக்கிறேன், கேரட் வச்சிருக்கிறேன், வெங்காயம். மெயினாக உருளைக்கிழங்குக்காகத்தான் இந்த பாக்ஸே. அந்த பாதியில் தான் மிச்சம் நட்டு வச்சிருக்கு. இப்படி எதுக்கு பக்கத்தில் இதில் இன்னும் ஒரு ஆப்பிள் இருக்குது. இது லாஸ்ட் இயர் வச்சது. இவர் இன்னும் பூ வாரத்தான் தெரியலை, அவ்வளவு நல்ல ஹெல்த்தியாகவும் தெரியலை. ஓகே, ஒரு தடி வருது, மற்றது பட்டு இருக்குது. அதான் என்னென்னு தெரியலை. இவர் நல்லா தான் வாரார். பார்ப்போம். ஆப்பிள் இப்போதைக்கு இவ்வளவு தான் கார்டன். இனி ஒரு ஜூலை ஆகஸ்டில் திருப்பி எடுத்து போடுறேன். அப்போ தான் தெரியும் அவ்வளோ சூப்பராக இருக்குன்னு.
என்ன வீடியோ பார்த்து சுட்டுட்டுதோ? வாழ்க்கையில் முதல் தடவையாக வீடியோ எடுத்த உடனே இன்றைக்கு தான் போஸ்ட் பண்ணியிருக்கிறேன். இப்போ எடுத்து இப்போவே போஸ்ட் பண்ணுறேன். அதால தான் இது சுட சுட ஒரு வீடியோ. அனைவருக்கும் மிக்க நன்றி.